கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துடன் ஆர்வமுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். உங்களுடன் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை கேப்டன் விஜயகாந்த் சந்தித்து வருகிறார். தருமபுரி, ஈரோடு போன்ற மாவட்டங்களில் முதல்கட்ட பயணத்தை முடித்த அவர் இரண்டாம் கட்ட பயணத்தை இன்று முதல் தொடங்கியிருக்கிறார். கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட தக்கலை மேட்டுக்கடை சந்திப்பில் உங்களுடன் நான் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக அங்கு வருகை தந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்திற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொண்டர்களின் குறைகளை கேப்டன் விஜயகாந்த் கேட்டறிந்தார். பின்னர் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் ஆர்வமுடன் கேப்டனுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
தலைவரை பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன். இப்போ எங்க குரூப் ஆஃப் ஃபேமிலியோட எடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாங்கள் நாகர்கோயிலேருந்து வந்தோம். நாகர்கோயில் நகரத்துலேருந்து காலையில் எட்டு மணிக்கே வந்தோம். கேப்டனை பார்த்ததுல ரொம்ப, கேப்டன் கூட போட்டது எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம், ரொம்ப ஒரு பாக்கியமாக நினைக்கிறோம்.
உங்களுடன் நான் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் நாளை நடைபெறுகிறது. இதில் அந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட தேமுதிக தொண்டர்களுடன் கேப்டன் விஜயகாந்த் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர்.